கரூர் சம்பவத்தால பாதிக்கப்பட்ட மக்களை தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் பார்க்கலன்ற ஒரு விமர்சனம் பல நாட்களா இருந்துட்டே இருந்தது.
இதை நான் எப்படி பார்க்குறேன் ஃபர்ஸ்ட் அப்படின்னா, அந்த இடத்துக்கு நாங்கள் போயிட்டு வந்தோம். ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் நிறையா இருக்குது அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட். ஏன்னா நாங்கள் நேரில் போயிட்டு 2 நாள் இருந்து அந்த குடும்பத்தோட எங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு அரை மணி நேரம் 20 நிமிஷம் அந்த மாதிரி ஒரு ஒரு குடும்பத்துக்கு நேரத்துக்கு ஏற்ற மாதிரி உட்காந்து பேசி அவங்கக்கிட்ட அந்த துயர சம்பவத்தில் நடந்ததுக்காக எங்களால் முடிஞ்ச ஆறுதல்களை பேசிட்டு தான் வந்தோம். இதை தாண்டி கரூருக்குள்ளே போனீங்க அப்படின்னா இது எல்லாருமே இலக்கணமாக என்னமோ என்னமோ பார்க்குறாங்க. ப்ராக்டிக்கலாக பார்த்துட்டு சொல்கிறேன். அந்த இடத்துல இறங்கிட்டு அவர் நடந்து உள்ளே போகணும். ஒரு 400 மீட்டர் 500 மீட்டர். ஏன் நடக்க மாட்டாரா, போக மாட்டாரா, இப்படிப்பட்ட 1000 விமர்சனம் வைக்கிறீங்கல்ல, அது சாத்தியக்கூறு இல்லை அங்கே அவருக்கு.
இல்ல, இதற்கும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த 39 குடும்பத்தை தத்தெடுத்துக்கிறதா சொல்லியிருக்காரு, அவங்களுக்கு உரிய உதவிகள் வழங்கப்படும் சொல்லியிருக்காரு. இதற்கு முன்னாடி நடந்த அந்த மாநாடுகள்லயும் சரி, இப்ப பரப்புரைகள்ல சில பேர் இறந்திருக்காங்கல்ல, 1-2 பேர், ஒரு மொத்தம் 5 பேர் கணக்கு காட்டுறாங்க. அவர்களின் குடும்பத்துக்கு ஏன் எதுவும் செய்யல அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க.
கள்ளச்சாராயம் குடித்து ஒரு 66 பேர் கள்ளக்குறிச்சியில் இறந்தாங்க. அவர்களுக்கு அரசாங்கம் இது கொடுக்குது, நிதி கொடுக்குது, நிவாரணம் கொடுக்குது.
நிவாரணம் கொடுக்கும்.
அது கொச்சையாக்கப்படுறதுக்காக சொல்ல, அதுக்கு கொடுத்துச்சே அரசாங்கம். இன்று மட்டும் சாலையில் கிட்டத்தட்ட ஒரு 6-15 பேர் இறந்து போயிருக்காங்க. அதுக்கு ஏன் அரசாங்கம் நிதி கொடுக்கலன்னு கேட்க முடியுமா? நிவாரணம் கொடுக்கலன்னு கேட்க முடியுமா?
சரியான அரசியலை நகர்த்துகிறாரா சார் விஜய் தமிழகத்துல?
புரியுதா? சூப்பரா நடத்துறாருங்க. ஏங்க அவர் பேசாம அத்தனை பேர் பேச வைக்கிறாருங்க. அதுதாங்க அரசியல் தலைவர் கணக்கு, பண்பு, அழகு.
இல்ல சார், இப்போ தஞ்சையில வந்து நெல் கொள்முதல் பண்ணாம நெல்மணிகள்லாம் முளைத்து போயிருக்க விஷயத்த நம்ம ஒரு வாரமா ஊடகங்கள்ல பார்த்துட்டு இருக்கோம். எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அதை கையில் எடுத்து ஒரு சிறந்த அரசியலை பண்றாரு. திமுகவினர் வந்து பதில் சொல்ல முடியாம திணறிட்டு இருக்காங்க. YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சார்ந்த TVK ஆதரவாளர் திரு காமேஷ் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
கரூர் சம்பவத்தால பாதிக்கப்பட்ட மக்களை TVK தலைவர் திரு விஜய் அவர்கள் பார்க்கலன்ற ஒரு விமர்சனம் பல நாட்களா இருந்துட்டே இருந்தது. அவரும் பார்க்கறதுக்கான பல முயற்சிகளை பண்ணார். முயற்சிகள் கைகூடாத பட்சத்துல மகாபலிபுரத்துல ஒரு ரெசார்ட்ல ஒரு சந்திப்பை நிகழ்த்தினாரு. அந்த சந்திப்புக்கு பின்னும் வந்து பல விமர்சனங்கள் இன்னும் அதிகரிக்க தான் தொடங்கியிருக்கு. ஏன் இவரை தேடிதான் அவங்க வந்து பார்க்கணுமா, பாதிக்கப்பட்ட மக்களை நேர்ல போய் பார்க்க மாட்டாரா அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விமர்சனங்களுக்கு உங்களுடைய பதிலடி என்ன சார்?
முதல்ல நன்றிகள். ஏன்னா ஒரு முயற்சி எடுத்தாருன்றதை நீங்க சொல்றீங்கல்ல, இது வரைக்கும் நான் பேசி எந்த நெறியாளரும் சரி எந்த ஊடக வேலையிலுமே அந்த மாதிரி எடுக்கல.
நம்ம தொடர்ச்சியா செய்திகளை பாக்குறோம்ல சார்.
எடுக்கும்போதே வேற மாதிரி தான் பேச ஆரம்பிச்சாங்க. அட்லீஸ்ட் உண்மையை பேசுறதுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். இதை நான் எப்படி பார்க்குறேன் ஃபர்ஸ்ட் அப்படின்னா, அந்த இடத்துக்கு நாங்கள் போயிட்டு வந்தோம். ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் நிறையா இருக்குது அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட். ஏன்னா நாங்கள் நேரில் போயிட்டு 2 நாள் இருந்து அந்த குடும்பத்தோட எங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு அரை மணி நேரம் 20 நிமிஷம் அந்த மாதிரி ஒரு ஒரு குடும்பத்துக்கு நேரத்துக்கு ஏற்ற மாதிரி உட்காந்து பேசி அவங்கக்கிட்ட அந்த துயர சம்பவத்தில் நடந்ததுக்காக எங்களால் முடிஞ்ச ஆறுதல்களை பேசிட்டு தான் வந்தோம். ஸோ அதனால் ப்ராக்டிக்கலாகவே அந்த இடத்துக்குள்ளேயே போக முடியாது. ஃபஸ்ட்டு ப்ராக்டிக்கல் இஷ்யூஸ் என்னென்னா, கரூரில் மட்டும் இல்லை, திண்டுக்கல் போனோம், அப்புறம் வந்து திருப்பூர் போனோம், ஈரோடு போனோம், சேலம் போனோம், நாமக்கல் போனோம். 5 மாவட்டம் போனோம். அப்போ அந்த 5 மாவட்டம் போனோம்னா 5 ப்ரொசீஜர்ஸ், ப்ரோட்டோகால்ஸு, 5 பர்மிஷன், இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்குது. இதை தாண்டி கரூருக்குள்ளே போனீங்க அப்படின்னா இது எல்லாருமே இலக்கணமாக என்னமோ என்னமோ பார்க்குறாங்க. ப்ராக்டிக்கலாக பார்த்துட்டு சொல்கிறேன். அந்த இடத்துல இறங்கிட்டு அவர் நடந்து உள்ளே போகணும், ஒரு 400 மீட்டர் 500 மீட்டர். ஏன் நடக்க மாட்டாரா, போக மாட்டாரா, இப்படிப்பட்ட 1008 விமர்சனம் வைக்கிறீங்கல்ல, அது சாத்தியக்கூறு இல்லை அங்கே. அவருக்கு அவர் வந்திருக்காரு, இந்த மாதிரி போகிறாரு அப்படின்னு ஒரு வீட்டுக்கு தான் அவரால் காப்பாற்ற முடியும். ஒரு குடும்பம், நம்ம ஒன்றாவது குடும்பம் வீட்டுக்கு இவர் போகிறாரு, இங்கே பார்க்குறாருன்னா அப்போ இந்த இடத்துக்கு வருவாருன்னா அங்கே கூட்டம் சேர்ந்துடும். அடுத்த கூட்டத்துக்கு இந்த வீட்லேயும் நடந்திருக்குன்னு அக்கம் பக்கத்தில் போச்சுன்னா, ஏய் விஜய் இந்த வீட்டுக்கு வராருப்பா, எல்லா வீட்டையும் பார்க்குறாருப்பான்ற ஒரு ப்ராப்ளம் உண்டாகும். அவர் என்ன நினைக்கிறார் அண்ணன் விஜய்னா, தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு, ஒரு துயர சம்பவம். நம்ம இப்போ அந்த துயரம் கேட்க போயிட்டு அங்கே கூட்ட நெரிசல் ஏதாவது ஆகி ஏதாவது ஒரு சின்ன அசம்பாவிதம், பெருசாக கூட இல்லை, ஒரு சின்ன இருந்தாலும் அது நம்ம காரணமாக இருக்கக்கூடாது. இனி வரும் காலங்களில் ஒரு இடத்துல கூட நம்ம அது காரணமாக இருக்கக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கார். அதை தாண்டி இப்போ துயர சம்பவத்துக்கு போகிறோம், அந்த இடத்துல வந்து அது ஏதாவது ஒன்று நடந்துச்சு அப்படின்னா அது இன்னும் ஒரு அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மன இதை கொடுக்கும் இல்லையா, அதனால வந்து வருத்தத்தை கொடுக்கும் இல்லையா. அதனால் எல்லா முயற்சிகளையும் செய்து இந்த ஒரு மாத காலமாக எல்லா முயற்சிகளையும் செய்து எப்படியெல்லாம் அவரை மீட் பண்ணுறது எதுவுமே நடக்காமல் தன்னை போற்றினாலும் சரி தூற்றினாலும் சரி இகழ்ந்தாலும் சரி பரவாயில்ல இவங்களை பார்க்கணுன்றதுக்காக தான் இங்கே வர வச்சு பார்த்துருக்காரு. இதுதான் ஃபஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, லீகலாக சில பிரச்சனைகள் இருக்குது. போலீஸ்கிட்ட இந்த பர்மிஷன் வரல, எஸ்ஓபி இன்னும் போடலை, ரோட் ஷோ பணம், ரோட் ஷோனா கூட அவங்க ஸ்டேட் ஹைவேஸ் நேஷனல் ஹைவேஸில் போக முடியாது, இவர் வராருன்னு செஞ்சால் பின்னாடி அவர் பின்னாடி வருவாங்க, பல இஷ்யூஸ் இருக்குது. ஸோ இதை எல்லாத்தையும் தாண்டி வேறு வழி இல்லாமல் தான் அங்கே அவர் பண்ணுறாரு. நான் எப்படி முக்கியமாக பார்க்குறேன் அப்படின்னா, இவர் அங்கே போனாரா இல்லை அவர் இங்கே வந்தாங்களா, இதெல்லாம் தாண்டி அந்த குடும்பத்துக்கு ஒரு தீர்வு கிடச்சிருக்கு. அதாவது வந்து இழப்பீடு செய்ய முடியாத ஒரு துக்கம்தான் அது, எதுவாக இருந்தாலும் ஒரு ஆறுதல், ஒரு தீர்வு, ஒரு சரி ஓகே ஃபைன், நடந்தது நடந்து போச்சு. இதுக்கப்புறம் மற்ற கட்சி அரசியல் கட்சி தலைவர் மாதிரி ஏதோ வந்தார், பார்த்தாரு, மலர் வளையம் வச்சார், அங்கே இருக்கிற ப்ரெஸ்ஸில் வந்து தன்னோட ஆதங்கத்தை சொன்னார், வருத்தத்தை தெரிவிச்சுட்டு போனாருன்றது இல்லாமல் அந்த குடும்பத்தையே தத்தெடுத்து தன்னோட குடும்பமாக, தன் மக்களில் ஒருவர்களாக, தன் குடும்பத்தில் இருக்கும் ஒருவராக பார்த்துக்கிறார் இல்லையா. இன்றைக்கி அவங்களுக்கு எதெல்லாம் தேவையோ அதெல்லாம் நடக்குது இல்லையா, அதற்கு ஒரு தீர்வாக அதை நான் பார்க்குறேன்.
இல்ல, இதற்கும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த 39 குடும்பத்தை தத்தெடுத்துக்கிறதா சொல்லியிருக்காரு, அவங்களுக்கு உரிய உதவிகள் வழங்கப்படும் சொல்லியிருக்காரு. இதற்கு முன்னாடி நடந்த அந்த மாநாடுகள்லயும் சரி, இப்ப பரப்புரைகள்ல சில பேர் இறந்திருக்காங்கல்ல, 1-2 பேர், ஒரு மொத்தம் 5 பேர் கணக்கு காட்டுறாங்க. அவர்களின் குடும்பத்துக்கு ஏன் எதுவும் செய்யல அப்படின்ற ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க.
கள்ளச்சாராயம் குடித்து ஒரு 66 பேர் கள்ளக்குறிச்சியில் இறந்தாங்க. அவர்களுக்கு அரசாங்கம் இது கொடுக்குது, நிதி கொடுக்குது, நிவாரணம் கொடுக்குது.
நிவாரணம் கொடுக்க
அது கொச்சையாக பண்ணுறதுக்காக சொல்ல. இப்போ அதுக்கு கொடுத்துச்சே அரசாங்கம், இன்று மட்டும் சாலையில் கிட்டத்தட்ட ஒரு 15 பேர் இறந்து போயிருக்காங்க. அதுக்கு ஏன் அரசாங்கம் நிதி கொடுக்கலன்னு கேட்க முடியுமா? நிவாரணம் கொடுக்கலன்னு கேட்க முடியுமா? விஜயண்ணாவோட பரப்புரைக்கு வந்து அந்த இடத்தில் அவர்கள் இருக்கிற இடத்துல நிகழ்ந்த நிகழ்வுக்கு அவர் சொல்லலாம். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி 5 பேர் 6 பேர் இறந்துட்டாங்கன்றீங்க. இந்த 5 பேர் 6 பேர் அவரோட மாநாட்டில் இருக்கிற இடத்துல இறந்தாங்கன்னா அதுக்கு ஒரு நியாயம் இருக்குது. போகிற வழியில் என்ன நினச்சின்னு யாருக்குமே தெரியாதுல்ல மேடம். இப்போ நானே இருக்கேன், மாநாட்டுக்கு போகிறேன், முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறேன். வீட்டுக்கு போகும்போது நான் என்ன இப்படி வேணாலும் வச்சுக்கிறேன், இப்படியே போவோம். நான் வரேன், உங்களுக்கு பேட்டி கொடுக்குறேன், போகிறேன். நான் போகும்போது எனக்கு ஏதாவது ஒன்று நடந்துச்சு அப்படின்னா அதுக்கு நீங்கள் பொறுப்பேற்றுப்பீங்களா? இல்லை நீங்கள் நிவாரணம் கொடுப்பீங்களா? எனக்கு கொடுங்கன்னா நியாயம் இல்லைல்ல. அந்த மாதிரி தான் இதுவும். எங்க அப்படி பார்த்தா 15 லட்சம் பேர் வந்துட்டு போகிறாங்க, எல்லாருக்கும் அவர் பண்ணிகிட்டே இருக்க முடியும். அதுக்கு தான் அரசாங்கத்தை கையில் கொடுங்க, எல்லாருக்கும் பண்ணுறேன்றாரு. அப்புறம் பிரச்சனையே இல்லை, அரசாங்கத்தை அவர் கையில் கொடுத்துருங்க, அவர் பண்ணுறாரா இல்லைன்னு அப்புறம் கேள்வி பண்ணலன்னா கேள்வி கேட்போம். நானும் சேர்ந்து உங்களோட கேள்வி கேட்குறேன்.
காலில் விழுந்தாரு, அவருடைய அந்த தோற்றமே மாறி போயிருக்கு, அவர் எத்தனை நாள் சாப்பிடலன்னு கூட தெரியலன்ற மாதிரிலாம் அவரை சந்திச்ச அந்த மக்கள் சொல்றாங்களே சார், அது உண்மைதானா?
கண்டிப்பாக இருக்கணும். இல்லாமல் அவங்க சொல்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நானே சந்திக்கலை, நான் பார்க்கல, பார்த்துருந்தா ஆமான்னு சொல்லியிருப்பேன். அவர்கள் சொல்வது உண்மையாக தானே இருக்கணும். ஒரு குடும்பத்தில் மீள முடியாத ஒரு துயரம். நம்ம என்னதான் வந்து 90 வயசு 95 வயசு நம்மளோட பாட்டி தாத்தா இறந்தா கூட அவ்வளோ வயசானாலும் அன்றைக்கி நமக்கு அந்த அந்த வருத்தம் இருக்க தானே செய்யுது. ஒரு ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு நாய்க்குட்டி இறந்தா கூட நம்ம அந்த ஒரு வாரம் 10 நாள் நமக்கு எப்படி இருக்கும், பழத்தை ஒரு நாய்க்குட்டி இறந்துச்சேடா அப்படின்ட்டுன்னு. அது மனித இயல்பு தானே, அதுதானே மனிதாபிமானம். அந்த மனித இயல்பு இருக்குல்ல. காசால இருக்கிற போரில் இறந்த குழந்தைகளுக்காகவும் பட்டினி கிடக்கிற குழந்தைங்க இங்கே நம்ம வருத்தப்படுறோம் இல்லையா, என்ன இருந்தாலும் அந்த மாதிரி தானே. ஸோ அப்படி இருக்கிற ஒரு இடத்துல அவங்க வந்துட்டு பார்த்துட்டு பேசிட்டு போகிறாங்கன்ற போது அந்த துயர சம்பவத்திலையும் அது அதுலேருந்து மெடிக்கிட்டு வரத்துக்கு அவங்களே தேர்ச்சி பெற்றாங்க. அவர் சொல்லும்போது நானும் கேட்டேன், நாங்கள் கூட கொஞ்சம் தைரியமாக இருக்கோம், அவர் இன்னும் உடஞ்சி போயிருக்காரு, நாங்கள் தான் தைரியம் சொன்னோம், அவர் எனக்கு ஆறுதல் சொல்கிறோம், நாங்கள் அவங்களுக்கு தைரியம் சொல்லணுன்றார். அதான் நல்லவனாக இருக்கலாம், ரொம்ப நல்லவனாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஆஸ்பெக்டில் தான் அவரை நான் பார்க்குறேன்.
இவ்வளவு இருக்கும் பொழுதும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் விஜய் அவர்கள் அட்டாக் செய்யறதுல கொஞ்சம் கூட சலிப்பு தோய்வும் இல்லாம இன்னும் இன்னும் அதிகப்படியான விமர்சனங்களை முன் வச்சுட்டே இருக்காரு. அந்த வகையில பாத்தீங்கன்னா இசட் பிரிவு பாதுகாப்பு குறித்தும் தற்போது விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஒரு திரையில வந்து 10 பேரை அடிச்சு பறக்க விடுறவனுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு எல்லாம் வெளியே போக முடியாதா அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.
சீமான் அண்ணன் மேலே ரொம்ப மதிப்பு மரியாதை எனக்கு எப்போவுமே உண்டு. நான் ஒரு ஒரு முறையும் நீங்கள் கேள்வி கேட்கும்போது அதை எப்படியாவது அவாய்ட் பண்ணணும் தான் நான் பார்ப்பேன். பட் அது நீங்கள் கேட்கும்போது அது சொல்லாமல் இருக்கவும் முடியாது. ஏன்னா அது வந்து நாகரிகம் இல்லை. நீங்கள் கேள்வி கேட்பீங்க, அது பதில் சொல்கிறதுக்கு தான் இந்த மீட்டிங்கு, அதுக்கு தான் நம்ம வரோம். வந்துட்டு இதுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன், பேச மாட்டேன்னா அது அநாகரிகம்னு நான் நினைக்கிறேன். அப்போ அது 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 வந்து இந்த மீட்டிங்க்கான அந்த ஒரு இதுவே இல்லை. இந்த இயற்கை வளங்களையும் கனிம வளங்களையும் இந்த நாட்டு தமிழ்நாட்டோட வளங்களை பற்றி பேசக்கூடிய ஒரு நல்ல தலைவராக அவர் மேலே ரொம்ப மட்டு மரியாதை எல்லாமே உண்டு. அளவுக்கு அதிகமான ஒரு மரியாதை நம்ம வச்சுருக்கோம். இருந்தாலும் அவரோட விமர்சனம் காலப்போக்கில் இன்றைக்கி திசை திருப்பி போயிட்டு இருக்குது. அப்படி தான் நான் சீமானை பார்க்குறேன். ஓப்பனாக சொல்லணும்னா அவர் ஸ்பிளிட் பர்சனாலிட்டியாக நான் பார்க்குறேன். நான் மனநோயாளின்னு சொல்ல, உடனே நீங்கள் ஏதாவது தம்ப்நெயில் அப்படிலாம் வச்சிடாதீங்க, நான் அப்படிலாம் சொல்ல, ஒரு ஸ்பிளிட் பர்சனாலிட்டியாக பார்க்குறேன். காலையில் ஒரு பேச்சு, மாலையில் ஒரு பேச்சாக இருக்குது. அவர் தான் சொன்னார், என் தம்பி வந்துட்டான், எனக்கான மைக்கை போட்டான், அத்தனை பேரும் தம்பி என் கூட தான் நிற்கிறான்னு நினச்சின்னு ஓட்டை குத்திட்டானுங்கன்னு அவர் தான் சொன்னார். அப்புறம் என்ன சொன்னார், நானும் தம்பி எல்லாம் பேசி முடிவு எடுத்துட்டோம், அவன் ஒரு பக்கம் வரான், நான் ஒரு பக்கம் வரேன், ரெண்டு பேரும் அடிக்கிற அடியில் இந்த திராவிட கட்சிகள் சின்ன பின்னமாய் தெரிச்சுக்கிட்டு ஓட போகுது பாரு அப்படின்னாரு. ஆனால் இப்போ வந்து இப்படி மாற்றி பேசிகிட்டு இருக்காரு.
இல்ல, அதற்கும் அவங்க விளக்கம் கொடுக்குறாங்களே சார்.
அவர் எப்போ அம்பியா இருக்காரு, எப்போ அந்நியனா இருக்காருன்னு எங்களுக்கே தெரில.
கொள்கை அறிவிக்கிற வரைக்கும் அவங்க வந்து இப்படி சொல்லிட்டு இருந்தாங்க.
அந்த ஸ்பிளிட் பர்சன்
கொள்கையில வந்து திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள் சொல்லும் பொழுது அந்த கருத்துல கொள்கையில நாங்க மாறுபடுறோம்.
அவர் எங்கேயுமே திராவிடமும் தமிழ் தேசியமும் இரண்டு கண்கள்னு விஜய் நான் சொன்னாரா? எங்கே சொன்னார்?
ஆமா சார், முதல் மாநாட்டுல சொல்லியிருக்காங்களே.
போய் செக் பண்ணுங்க போங்க. திராவிடமும் தமிழ் தேசியமும் தமிழ்நாட்டின் இரண்டு கண்கள்னு சொன்னார். தெளிவாக பாருங்கள். நாங்கள் ஒரு ஒரு வேர்டையும் இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி இடக்க முடக்கா கேள்வி கேட்பீங்கன்னா நான் வேர்ட் பை வேர்ட் டீகோட் பண்ணிட்டு வரோம். தாராளமாக பாருங்கள். 46 நிமிஷம் 36 நொடிகள் பேசியிருப்பார். அதில் திராவிடமும் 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 தமிழ் தேசியமும் இரண்டும் தமிழ்நாட்டின் இரு கண்கள் அப்படின்னு அவர் சொல்வார்.
இல்ல, அப்ப தமிழ்நாட்டின் இரண்டு கண்கள் அப்படின்னாலும்
என்னோட இரு கண்கள் சொல்ல
ஆனா சீமான் அவர்கள் அதை கூட சொல்லலையே. எங்களுக்கு முழுக்க முழுக்க தமிழர்களுக்கான உரிமையை பேசுறது தான் நாம் தமிழர் கட்சின்றாங்க. இவர் தமிழ்நாட்டின் இரு கண்கள்னு சொல்லும் பொழுது அப்ப முரண் வரும் தானே சார்?
பேசுங்க. அப்போ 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 ஏன் சார், ஏன் மேடம் வருது? என்னோட கேள்வி ரொம்ப சிம்பிள். இப்போ நான் என்ன சொல்கிறேன், எனக்கு ப்ளூ தான் பிடிக்கும்னு சொல்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இல்லை இல்லை எனக்கு பிளாக் தான் பிடிக்கும்ன்றீங்க. பிளாக் தாங்க உயர்ந்ததுன்றீங்க. நான் என்ன சொல்கிறேன், பிளாக் உயர்ந்ததுன்னா அதுக்கான வேலைகளை பாருங்கள். எதுக்கு ப்ளூவை மட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க? புரியுதா? எனக்கு நீலம் பிடிக்கும். நான் கலர் தான் பேசினேன், வேறு யாரையும் குறிப்பிட்டு பேசல. ஓகே, எனக்கு நீலம் பிடிக்கும், உங்களுக்கு வந்து கருப்பு பிடிக்கும் அப்படின்னா கருப்புக்கான சிறப்பு என்ன? அது ஏன் பிடிக்குது உங்களுக்கு? ஏன் மக்களுக்கு பிடிக்கணும், ஏன் அடுத்தவங்களுக்கும் பிடிக்கணுன்றத அதற்கான வேலையை பாருங்க.
இல்ல, இவ்வளவு நாள் உங்களுக்கும் வந்து கருப்பு பிடிக்கும்ன்ற ஒரு எண்ணத்துல அவர் பேசியிருக்கலாம்.
யாரு இல்லையே ஏங்க, எனக்கு கருப்பும் பிடிக்கும், எனக்கு கருப்பு, அதை தான் சொல்ல வரேன்.
அப்ப உங்களுக்கு சீமான் அவர்கள் உங்களுக்கு கருப்பு பிடிக்கல நீலம் தான் பிடிக்குது அப்படின்னும் பொழுது அவர் எதிர்த்து பேச வேண்டிய நிலை வருது இல்ல சார்.
எனக்கு கருப்பும் பிடிக்கும், நீலமும் பிடிக்கும். உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீ கருப்பு தான் பிடிக்கணும், நீலம் பிடிக்கணும் சொல்றது உங்களுக்கு ரைட்ஸ் இல்லைல்ல.
அப்ப அவரு அதுல மாறுபடுறாரு, அதனால அவரு விமர்சிக்க தொடங்குறாரு சார்.
எதுல அதை தான் சொல்ல வரேன் மேடம். நான் சொல்ல வர்றது ரொம்ப சிம்பிள் மேடம். உங்களுக்கு கருப்பு பிடிக்குது, எனக்கு நீலமும் பிடிக்குது, கருப்பும் பிடிக்குது. நான் ரெண்டுத்தையும் வச்சுக்கிறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இந்த இரண்டுமே எனக்கு வேண்டாம் அப்படின்ற ஒரு கருத்து,
நீங்க என்ன சொல்றீங்க? இல்லையா, நீங்க கருப்பு தானே பிடிச்சிட்டு உட்காந்துருக்கீங்க. நீங்க பிடிச்சிருக்கிற ஒரு கலர் என்கிட்ட இருக்குது, புரியுதா? ஆனா அதெல்லாம் இல்ல, நீ ரெண்டு கலர் வச்சுக்கூடாது, ஒன்று தான் வச்சுக்கணும்னு நீங்க சொல்றீங்க. அது தேவையில்லை, அது எங்க பிரச்சனை, அவ்வளவுதானே.
அது அவருடைய தனிப்பட்ட கருத்து சார்.
அப்ப நீ ஏன் என்ன விமர்சிக்கிற? உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? நான் சொல்ல வர்றது ரொம்ப சிம்பிள். நீங்க என்ன சொல்றீங்க? தமிழ் தேசியம் தான் சரி, தெளிவாகவே ஓப்பனாகவே பேசுவோம். தமிழ் தேசியம் தான் தமிழ்நாட்டின் சிறந்தமைன்னு சொல்றீங்க. மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. மக்கள் ஏற்றுக்கிட்டா முதலமைச்சராக உட்காருங்களேன்.
இல்ல, அதற்கான முயற்சிகள் தான் சார் 15
செய்யுங்க.
நாங்கள் பண்ணுங்க, உங்களை அப்ரூவல் பண்ணல, ஒரு எம்எல்ஏ கூட ஆகல,
நடந்துட்டு இருக்கு. ஏன் சார் அப்ரூவல் பண்ணல? முதல்ல 0%ல இருந்த கட்சி இப்போ 8.5% வரைக்கும் வளர்ந்து
80% வாங்குங்கன்ற. 2026 8 கோடி மக்கள்ல 9 கோடி மக்கள் உங்களுக்கு வாக்களிக்க, சார் 8 கோடிக்கு 7 கோடி மக்கள் உங்களுக்கு வாக்களிக்கிறீங்கன்ற.
மாநில அந்தஸ்து பெற்றிருக்குல்ல சார்.
வேணான்னு யாருங்க தடுத்தாங்க? இப்போ நான் ரொம்ப சிம்பிளா கேட்கிறேன், நீங்க தமிழ்
இல்ல 0ல ஆரம்பிச்ச ஒரு கட்சி மாநில அந்தஸ்து பெற்றிருக்கு சார், அது எவ்வளவு பெரிய விஷயம் இல்ல?
பண்ணுங்களேன். இப்ப அதுக்கு ஏதாவது விமர்சனம் வச்சாரா விஜய்? ஏதாவது விமர்சனம் வச்சாரா? முதல்ல தமிழன் சொல்றீங்களா, தமிழனுக்குன்னு ஒரு மரபு இருக்கு. புறங்கூறாமை கேள்விப்பட்டிருக்கீங்களா? இழிவுபடுத்தாமை கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதெல்லாம் இருக்குல்ல, அதுதான் தமிழன் மாண்பு.
நிச்சயமா.
கொலகாரன் உன்னை ஜென்ம விரோதி உன்னை கொல்ல போறான் அப்படின்னா கூட அவன் வீட்டுக்கு வந்தானா வீட்டுக்குள்ள வரணும் வான்னு சொல்ற எண்ணம் நம்ம எண்ணம். கரெக்டு தானே? இப்போ நீங்கள் ஒரு விமர்சனம் வைக்கிறீங்க, கரெக்டு, விஜய் நான் மேலே வச்சிட்டீங்க, இது தவறு, இது தப்பு, இது நீ பண்ணக்கூடாதுன்ட்டு. அவர் திருப்பி ஏதாவது பேசினாரா? பேசலை. மீண்டும் ஒரு விமர்சனம் வைக்கிறீங்க, அவர் ஏதாவது பேசினாரா? பேசலை. மீண்டும் ஒரு விமர்சனம் வைக்கிறீங்க, பேசல. 2 வாட்டி 3 வாட்டி அவர் ஒன்றை விமர்சனம் வைக்கிறாரு, நீங்கள் வைக்கிறீங்க, அவர் திருப்பி எதுவுமே பேசலைல்ல. அப்போ அதோட மாண்பு என்ன? இது தமிழர் மாண்பா? அப்போது எதுக்கு தேவையில்லாம திருப்பி திருப்பி அவரை பேசிட்டு இருக்கீங்க? இது எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க? இப்போ நீங்கள் கேட்குறீங்கல்ல, என் நண்பன் யாரா வேணாலும் இருக்கலாம், எதிரி நான் யார் என்று முடிவு பண்ணுன்னு சொல்றீங்களா? அந்த முடிவு அவர் எடுத்திருக்காரு. அதனால தான் உங்களை எதுவுமே விமர்சிக்கல. அவர் நண்பன் யாரா வேணாலும் இருக்கலாம், நாங்களாம் அவர் நண்பன், தாயிக்கா அவரோட நண்பன், தமிழ்நாடு இளைஞர் கட்சி அவரோட நண்பன், நாத்தாக்கா அவருக்கு நண்பனும் இல்லை எதிரியும் இல்லை. அதனால அவரை பற்றி பேசுறதில்ல, கண்டுக்கிறது இல்லை. ரொம்ப சிம்பிள் மேடம், அவ்வளோதானே இங்கே. இப்போ அவர் ஒரு விமர்சனம் வச்சார், இப்போ அவர் என்ன பண்ணியிருக்கணும்? நியாயமான ஒரு ஆளாக இருந்தா, நான் இருக்கேன், இப்போ நான் தமிழ், நான் இருக்கேன், அவங்க கிட்ட பேசுகிறேன், அவங்க எனக்கு சொல்கிறாங்க, நாங்கள் பண்ணுறோம், எங்களுக்குள்ள ஒரு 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 ஆதரவு இருக்கனால பண்ணுறோம். இப்போ நாளைக்கு நான் ஒரு விமர்சனம் வைக்கிறேன் வச்சுக்கோங்க அவரை பற்றி, விஜயனா பற்றி. விஜயனா இப்போ என்ன கூப்பிட்டு விமர்சிச்சார்னா நியாயம். இல்லை விமர்சிக்காத போது திருப்பி ப்ரெஸ்ஸில் வந்து என்ன சார் இப்படி சொன்னார்னா நான் என்ன சொல்லுவேன்? ஏம்பா நான் ஒரு விமர்சனம் வச்சுட்டேன், 2 வாட்டி திறந்து வச்சுட்டேன், அதுக்கே அவர் பதில் சொல்ல, சும்மா சும்மா வந்து என்னை கேட்காத, முடிஞ்சால் அவர்கிட்ட போய் பதில் வாங்கிட்டு வா, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன், இதுதான் என் தமிழர் மரபு, நான் உண்மை தமிழன், பச்சை தமிழன்டா அப்படின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா சூப்பர்ன்லாம்.
அதற்கே அவர் பதில் சொல்லல.
அதை விட்டு தனம் குத்துதே கொடைதே 999 நோண்டினே இருக்கிறீங்க. அப்போ உங்கள் எண்ணம் உண்மையிலே தமிழ் தேசியத்தை மட்டும் பேசலை, அதாவது நான் பண்ணுற தமிழ் தேசியத்தை அவர் ஆதரிக்கிறார், அவர் அதையே ஆதரிச்சிட்டார், அதனால் நீங்கள் பேசவே கூடாது, அது பேசவே இல்லை. அப்போது நீங்கள் உண்மையிலே தமிழன் மரபோட தமிழர் சிந்தனையோட இருக்கீங்க, இதெல்லாம் நீங்கள் கடைப்பிடிப்பீங்க அப்படின்னா இதை நீங்கள் பேசக்கூடாது, அவ்வளோதான். இப்போது வேற ஒரு கட்சி நீங்கள் இப்போ நீங்கள் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, இப்போ இந்த கட்சி என்ன ஏங்க அவர் தான் பேசாமல் அமைதியாக இருக்கார், அவரை பற்றி எங்கே பேசிகிட்டு இருக்கீங்க, நான் போயிட்டே இருப்பேன். நீங்கள் தொடர்ந்து விமர்சிச்சுட்டே இருக்கீங்கன்னா உங்கள் எண்ணம் அது இல்லை, வேற ஏதோ அப்படின்றத இங்கே காட்டுது. அதுதான் நான் சொல்கிறேன். இப்போ நான் உங்களை விமர்சிக்கிறேன்ல, இப்போ நீங்கள் என்ன விமர்சிப்பீங்களா? நாளைக்கு போய் நீங்கள் கேளுங்க, நீங்கள் போங்க நாளைக்கு ப்ரெஸ் மீட், சார் இந்த மாதிரி தமிழ்நாடு கட்சியிலேருந்து உங்களுக்கு ஸ்பிளிட் பர்சனாலிட்டியாமே என்ன, காலையில் ஒன்று பேசுகிறீங்க, மாலையில் ஒன்று பேசுகிறீங்க, எப்போ அம்பியாக இருப்பீங்க, எப்போ வந்து அண்ணினா இருப்பேன்னு தெரியலன்னு கேட்குறாரு. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன சார் அப்படின்ட்டு அவர்கிட்ட நீங்கள் கேட்டு வாங்க. அவர் பதில் சொல்கிறாரா பார்ப்போம். சொல்ல மாட்டார். ஏன் சொல்ல மாட்டார்? என்ன சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை அவருக்கு. விஜயை பற்றி பேசினா அது ட்ரெண்ட் ஆகுது. என்ன அப்போ அவர் என்ன சொல்கிறாரு? என் தம்பிக்கு நல்லது தான் சொல்கிறேன்றார்ல, அப்போ நான் கிட்டத்தட்ட அவ்வளோதான்.
அவரோட பப்ளிசிட்டிக்காக அவர் பேசுறாரா?
நான் அப்படி தான் பார்க்க முடியும். ஒருத்தர் நீ உண்மையிலேயே தமிழர் மரபு உள்ளவர், மாண்புள்ள தமிழனாக இருக்கீங்க, எந்த இதை வந்து நீங்கள் கடைப்பிடிக்கிறீங்க அப்படின்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை விமர்சனம் வச்சுட்டீங்க, அவர்கிட்டேருந்து வரல அப்படின்னா அவர் ஒதுங்கி போறாருன்னா நீங்கள் ஒதுங்கி போகணும். மீண்டும் மீண்டும் இதை நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னா எல்லா மேடையிலையும் பேசுவேன். அப்போ நீ இப்போ என்ன பண்ணுறீங்க? கடைசி வரைக்கும் அவரை தான் போட்டு நீங்கள் இந்த டிமாரலைசிங் ஆஃப் பாலிடிக்ஸ் நீங்கள் எடுக்கிறீங்க. அப்புறம் ஆளச்சிறந்த தமிழகத்தை உருவாக்குவேன்னு எதுக்கு சொல்கிறீங்க? உங்களால் உருவாக்கவே முடியாது. இப்போ மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு.
சரியான அரசியலை நகர்த்துகிறாரா சார் விஜய் தமிழகத்துல?
புரியுதா? சூப்பராக நடத்துறாருங்க. ஏங்க அவர் பேசாமே அத்தனை பேர் பேச வைக்கிறாருங்க. அதுதாங்க அரசியல் தலைவர் கணக்கு, பண்பு, அழகு.
சார், இப்போ தஞ்சையில வந்து நெல் கொள்முதல் பண்ணாம நெல்மணிகள்லாம் முளைத்து போயிருக்க விஷயத்த நம்ம ஒரு வாரமா ஊடகங்கள்ல பார்த்துட்டு இருக்கோம். எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அதை கையில் எடுத்து ஒரு சிறந்த அரசியலை பண்றாரு. திமுகவினர் வந்து பதில் சொல்ல முடியாம திணறிட்டு இருக்காங்க. இது குறித்து வந்து இவ்வளவு நாள் வாய் திறக்காத விஜய் அவர்கள் இன்றைக்கு தான் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இந்த விஷயத்தை முன்னாடியே எடுத்து விவசாயிகளுக்கு ஆதரவா நின்றிருக்கணும். கரூர் சம்பவத்தோட விஜய் அவர்களுடைய அரசியல் முடங்கி கிடக்குது அப்படின்ற ஒரு விமர்சனமும் இருக்கே சார்.
சூப்பர் மேடம், கல்யாணம் ஆயிடுச்சு உங்களுக்கு? ஆ, கல்யாணம் ஆயிடுச்சு. உங்களை இன்னொரு தடவை சும்மா ஒரு ஜோக்குக்காக சொல்கிறேன் வச்சுங்க. உங்களுக்கு இன்னைக்கு கல்யாண நாள், கல்யாணம் இன்னைக்கு வச்சுப்போமே. அப்போது என்ன நீங்கள் பேட்டி எடுக்கிறீங்க, காலையில் 10 மணிலேருந்து 12 மணி உங்களுக்கு முகூர்த்தம். 1 மணிக்கு என்ன பேட்டி எடுப்பீங்களா? வந்து அடிச்சுலாம் விடக்கூடாது, சும்மா மனசாட்சியோட பேசுங்க.
எடுக்கலாம் சார், நிஜமா சார் எடுக்கலாம், எடுக்கலாம் சார். அதுல என்ன சார் இருக்கு,
11லேருந்து 12 மணிக்கு நீங்கள் கல்யாணத்தை வச்சுக்கிட்டு என்னை வந்து 12 மணிக்கு இது உட்காந்து எடுத்துகிட்டு இருப்பீங்க பேட்டி.
எடுக்கலாம் சார்.
எடுப்பீங்க எடுப்பீங்க, நல்லா எடுப்பீங்க. அங்கே கல்யாணமே நிற்காதான்.
சார் கல்யாண கோலத்துல போய் தேர்வு எழுதுறாங்க, பேட்டி எடுக்கிறதுக்கு என்ன சார்?
இருங்க மேடம், மேடம் அதை தான் சொல்ல வரேன், புரியுதா? அது வேற, இது வேற. அப்போது உங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, புரியுதா? என்ன அதை நான் அந்த மாதிரி சொல்லாமல் ஒரு சந்தோஷமான ஃபங்க்ஷனாக தான் நான் சொல்ல வரேன். இது வேற மாதிரி ஒரு ஃபங்க்ஷனாக வேற ஒரு விஷயமா சொல்லியிருந்தேன்னா அது கண்டிப்பாக இல்லைன்னு சொல்லியிருப்பீங்க. அது சொல்ல வேணான்றதுதான் இப்படி சொல்ல வரேன். ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, அப்போ அதுக்கான ஒரு முக்கியத்துவம் இருக்குது, அதை நீங்கள் செய்கிறீங்க. உங்களுக்கு கடமையிலேருந்து நீங்கள் தவறிட்டீங்கன்னு அர்த்தம் இல்லை. Which is prioritised, எது முக்கியமோ அதை நம்ம செய்யலாம். இந்த பேட்டி அன்றைக்கி உங்கள் கல்யாணத்தை அன்றைக்கி எடுக்கணும்னு கூட அவசியம் இல்லை, அடுத்த நாள் எடுக்கலாம், 2 நாள் கழிச்சுலாம், நீங்கள் ஹனிமூன்லாம் போயிட்டு வந்து கூட எடுத்துக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. அந்த மாதிரி இப்போது அவர் குடும்பத்தில் ஒரு துயரம், அவர் அவங்கள தத்தே எடுத்துட்டார், குடும்பத்தில் ஒருவனாக பாருங்கன்ட்டார். அவர் அப்படி தான் மைண்ட் செட்டில் இருக்கார். அதனால தான் மற்ற கட்சிகள் போகிற நிவாரண நிதியை கொடுத்துவிட்டு, நான் யாரையும் கொச்சப்படுத்தி பேசலை, ஜென்ரலாக என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறேன். ஒரு அறிக்கையை கொடுத்துட்டோ இல்லாட்டி வருத்தத்தை தெரிவிச்சிட்டோ போகிற இடத்துல அந்த குடும்பத்தையே தன் குடும்பமாக எடுத்துக்கிட்டு என்ன வேணுமோ கேளுங்க, நான் பண்ணி கொடுக்குறேன், என்னால் முடிஞ்சது.
என்னால் முடிஞ்சது அதையும் சேர்த்து சொல்கிறாரு.
இல்ல, அதையும் பேசணும் சார். அதை தாண்டி அரசியல் நிகழ்வுகள்
சொல்கிறேன், வர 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 இருங்க. அதான் அப்போது அந்த துயர சம்பவத்துலேருந்து வெளியில் வருவோம் அப்படின்னு தான் 16 நாள் துக்கம். இப்போது இதை பார்க்கறதுக்காக பல வேலைகள் செஞ்சுருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் லீகலாக போயிருக்காங்க. இவங்க கட்சியில் இருக்கிற மாவட்ட செயலாளர் அரெஸ்ட் ஆகி உள்ளே உட்காந்துருக்காங்க. மாநில செயலாளர்களாக இருக்கிற பொதுச் செயலாளர் மேலேயும் சிடி நிர்மல்குமார் துணை பொதுச் செயலாளர் மேலேயும் கேஸ் இருக்குது. இது எல்லாத்துக்கான சட்டப்படி நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்காங்க. அதையும் பார்த்துருக்காரு. 30 நாளுக்குள்ளே பார்க்கணும், அதெல்லாம் பார்த்துட்டு இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் சொன்ன மாதிரி அந்த 30 நாளுக்கு முன்னே இப்போ அவர் பார்க்கல, இன்னேத்திக்கு அவர் பார்க்கல. இப்படி ஒரு அறிக்கையை 2 நாள் முன்னாடியோ 4 நாள் முன்னாடியோ கொடுத்துருக்காரு வச்சுங்க. இந்த இவங்க எப்படி பேசுவாங்க? 41 பேர் உனக்காக உயிர் இருந்திருக்கான், அவனை பார்க்க யோகிதில் துப்பு இல்லை, அறிக்கை கொடுக்க வந்துட்டியா நீ அப்படின்னு.
விமர்சனம் பண்றவங்க எல்லாவற்றுக்கும் விமர்சனம் பண்ணிட்டு தான் சார் இருப்பாங்க.
அவ்வளோதான். இப்போ நீங்கள் விமர்சனம் வைக்கிறீங்கல்ல, அதே விமர்சனம் தான். அப்போ அவர் மனசாட்சி பிரகாரம் என்னை பார்க்க வந்ததுக்கு ஒரு தவறு, ஒரு இது நடந்துச்சு, விபத்து. அதை நான் முதல்ல என் மனசில் இருக்கிற ஆதங்கத்தை கொட்டி தீக்கிறேன், அவங்களும் என்கிட்ட பேசட்டும், அதை வந்து ஒரு லெவலுக்கு கொண்டு வருவோம், அதுக்கப்புறம் ஆரம்பிப்போம். இப்போ சரி, இப்போ ஒரு அறிக்கை கொடுத்துட்டாரு, இல்லை நேரில் போய் நின்ட்டாரு அப்படின்னா உடனே இந்த தமிழக அரசு எல்லாத்தையும் மாற்றிடும். நாளைக்கு அந்த நெல் வந்து பூத்த நெல்லெல்லாம் வந்து திருப்பி நெல் ஆகிடும், கரெக்டாகிடும்.
அவங்க இப்பவும் நாடகம் போடுறாங்க விவசாயிகள் தானே சொல்லிட்டு இருக்காங்க சார்.
அதை தான் நாங்களும் சொல்லிட்டு இருக்கோங்க. 60 வருஷமா நடக்கலைங்க, 60 வருஷமா இந்த திராவிட ஆட்சியில் நடக்கலை. இது ஏதோ புதுசாக இன்னைக்கு தான் வந்து நெல் கொள்முதல் நிலையத்தில் நடக்கிற மாதிரி சொல்றீங்க. போன ஆட்சியில் இல்லையா அது? அதுக்கு முந்தின ஆட்சியில் இல்லையா? இல்லை தொடர்ந்து நடந்துட்டு இருக்கிறது தானே. எல்லாருமே அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் இவர் அரசியல் பண்ண விரும்பலை, மாற்று அரசியல் சொல்லிட்டு ஏமாற்ற விரும்பலை, ஒரு தீர்வு அரசியல் கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு. நான் இது மூலமாவே சொல்றேன், 26 ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமாக இந்த நெல் கொள்முதல் நிலையத்தில் இருக்கிற பிரச்சனைகள் 100% தீர்க்கப்படும், கண்டிப்பாக இருக்கும். அவர் சொல்லிட்டாரு, எங்களால் என்ன வாக்குறுதி கொடுக்க முடியுமோ மனசாட்சி உள்ள மக்களாட்சியை நாங்கள் நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்றாருல. வாய்ப்பு கொடுங்க. இந்த விவசாயிகளுக்கு உங்க மூலமா சொல்றேன், இந்த காணொலி பார்க்குற அனைத்து விவசாயிகளுக்கும் வாய்ப்பு அவர் கொடுங்க, உங்க பிரச்சனையை தீர்ப்பாருன்னு நான் வந்து 100% நம்பிக்கையோட சொல்றேன்.
கரூர் அசம்பாவிதத்தால தடைப்பட்டு நிற்கக்கூடிய திரு விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணம் இதற்கப்புறம் நடக்கிறதுக்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுதா சார்? தொடர்றதுக்கான முயற்சிகள்.
எங்க
கரூர்ல ஸ்டாப் ஆன அந்த சுற்றுப்பயணம் இன்னும் நீங்க பட்டியலிட்ட சில மாவட்டங்கள்லாம் இருக்குல்ல, தொகுதிகள்,
இல்லை இப்போ அந்த எஸ்ஓபி வராமல் நம்ம பண்றது இனிமே வந்து கரெக்டான இருக்கு.
அதுக்கான முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு.
இல்லை இல்லை இல்லை, கவர்மெண்ட் ஒரு எஸ்ஓபி போடணும். அது எஸ்ஓபி வந்ததுக்கு அப்புறம்தான் என்ன ஏதுன்றது தெரியும். அந்த ப்ரொசீஜர்ஸில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துட்டு அந்த ப்ரொசீஜர் மூலமாக நமக்கு, அதாவது நமக்கு என்ன எப்படி செஞ்சால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அதுக்கப்புறம் ஃபார்முலேட் பண்ணி பண்ணுவாங்க. கவர்மெண்ட்லேருந்து எப்போ எஸ்ஓபி வருதோ அதுக்கப்புறம் தான் நம்ம பிளான் பண்ணணும். அதுக்கு முன்னாடி வந்து பரப்புரையோ மற்ற இது கவர்மெண்ட்டே இங்கே அப்ரூவல் கிடையாது. இங்கே போலீஸ் கிட்ட கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க பர்மிஷன்ஸ். அதனால் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ கவர்மெண்ட் எப்படி கொடுக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அந்த எஸ்ஓபி வந்ததுக்கப்புறம் தான் முடிவெடுப்பாங்க. அதுக்கு அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அது வந்ததுலேருந்து வர எப்படி போனாலும் இந்த மந்த் நவம்பர் செகண்ட் வீக் மேலே இருக்கும் வச்சுக்கோங்களேன்.
கரூர் அசம்பாவிதத்திற்கு அப்புறமா தமிழக வெற்றிக்கழக நிர்வாகிகள் மீது நிறைய குற்றச்சாட்டுகள் எழுதி சார். இவங்க வந்து சரியான விதத்துல அந்த இதுவை ஆர்கனைஸ் பண்ணல, பாதிக்கப்பட்டவர்களை இவர்கள் போய் சந்திக்கிறதுக்கு என்ன இருக்குன்ற மாதிரி நிர்வாகிகள் குறித்து இந்த நிர்வாகிகள் திறன் அற்றவர்கள்ன்ற மாதிரி சொல்றாங்களே.
இதுலேருந்து எல்லாம் 1000 பேசலாம், உள்ளே என்ன நடந்துச்சுன்னு அவங்க அவங்களுக்கு தான் தெரியும். வயிற்று வலியும் தலைவலியும் தனக்கு வந்தால் தான் தெரியும்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு வலியா, இதெல்லாம் பொறுத்துக்க முடியாதான்னு அசால்ட்டாக சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் அந்த வலியும் அந்த வேதனையும் அனுபவிக்கிறவனுக்கு தான் அதோட இது தெரியும்பாங்க. அதனால் ஆயிரம் ஆயிரம் பேர் பேசலாம். இப்போ நான் கேட்பேன், அப்போ கள்ளக்குறிச்சிக்கு முதலமைச்சர் போனாரான்னு கேட்பேன். இப்போ ரோட் ஷோவில் 5 பேர் செத்து போனாங்க ஏர் ஷோவில், அதுக்கு முதலமைச்சர் என்ன பண்ணாருன்னு கேட்பேன். இல்லை அந்த நிர்வாகிகள் என்ன பண்ணாருன்னு கேட்பேன். இந்த மாதிரி பல விதத்தில் பல மாதிரியான கேள்விகள் கேட்கலாம் எல்லாருமே. பட் இது என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு அங்கே இருந்தவர்களுக்கு தான் அந்த உண்மை தெரியும். உங்களுக்கு இதுக்கும் மேலே கரெக்டாக உண்மை தெரியணுமா? கரூர் போங்க, அட்ரஸ் சொன்னால் நான் பார்த்துட்டு வந்த எல்லாரோட அட்ரஸும் என்கிட்ட இருக்குது, ரூட் மேப்போட வச்சுருக்கேன், கொடுக்குறேன், நீங்கள் போய் கேளுங்க. பாதிக்கப்பட்ட தன் குடும்பத்தில் இறந்தவர்களை இழந்தவர்களை அவர்களே உங்ககிட்ட என்ன உண்மை நடந்துச்சு என்ன ஏதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் கேட்டு அதிலே தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் என்ன சொன்னாலும் அது உருட்டும்பாங்க, என்ன பொய் சொல்கிறாம்பாங்க, உருட்டும்பாங்க. அதனால் போற்றுவார் போற்றற்றும் தூற்றுவார் தூற்றற்றும் என் கடன் பணி செய்து கிடப்பதேன்ற மைண்ட் செட்டுக்கு நாங்கள் வந்துட்டோம்.
தமிழக வெற்றி கழகத்தின் அரசியல் நிகழ்வுகள் குறித்த பல விஷயங்களை நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.